நமசிவாய. இந்த பௌர்ணமி அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி அப்படின்றது, நம்ம சித்ரா பௌர்ணமியை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் அனுபவிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு மேலேயே இந்த சித்ரா பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிடுறது. அடுத்த நாள் எட்டு மணிக்கு முடிஞ்சிடுது. ஸோ அடுத்த நாளுடைய ஒரு நிலவு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து முழுமையாக பா அந்த சித்ரா பௌர்ணமியை எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் வந்து நான் வந்து பல முறையாக இந்த பௌர்ணமி மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற மாதிரியான மெத்தட் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ சில காலங்களாக கொடுக்க முடியறதில்லை. ஸோ இப்போ அகைன் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீர்கள். சித்ரா பௌர்ணமிக்கு எப்பொழுதுமே வந்து சித்திரகுப்தன் அப்படின்னு சித்திரகுப்தனுடைய ஒரு பிறந்த தினம், அதாவது சித்திரத்திலிருந்து ரகசியமாக வெளிப்பட்டவர் சித்திரகுப்தன். ஸோ அது அந்த அந்த தினம் இந்த ஒரு தினம். அதனால் சித்திரகுப்த வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடியது, நம்மளுடைய கணக்குகளை வந்து கொஞ்சம் சரி பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரை கொஞ்சம் நைச்சியம் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணக்கூடியது நம்ம இது வரைக்கும் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். ஸோ அது மாதிரியான விஷயமாக இந்த ஒரு நாளை உபயோகித்துக் கொள்வது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்திர வழிபாடு சித்ரா பௌர்ணமிக்கு பொதுவாகவே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சரி, அதே போல் வந்து ஏகாதசிக்கும் சரி, இப்போ இந்திர வழிபாடு அப்படின்றது செய்கிறது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பௌர்ணமிக்கு கண்டிப்பாகவே இந்திர வழிபாடு செய்யலாம். அதில் சித்ரா பௌர்ணமிக்கு இந்திர வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்திரன் தான் வந்து எல்லா விதமான கம்ஃபர்ட்ஸ் ஆகட்டும், நமக்கு எல்லா விதமான செல்வங்களாகட்டும் வருவதற்கு இந்திரனை மட்டுமே நாம் வந்து டோட்டலாக ரிலே பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்லலாம்னு வைத்துக்கொள்வோம். தேவாதி தேவாய தேவராஜாய என்று சொல்கிறோம் அவரை. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக, ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய அந்தஸ்து அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருவுடைய குரு, அதாவது ஜூபிட்டர் இருக்கார் இல்லையா, ஜூபிட்டருடைய அதிதேவதையாக இந்திரனும், சுக்கிரனுக்கு பிரத்யதி தேவதை. அந்த பிரத்யதி தேவதைங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சுக்கிரன் நமக்கு சரியா இல்லை, சுக்கிரன் வந்து குட்டி சுக்கிரன் வந்து க கஷ்டப்படுத்தும் அப்படின்னுவாங்க. சில பேருக்கு வந்து சுக்கிரன் மாரகாதிபதியாக இருப்பார், பாதகாதிபதியாக இருப்பார். அந்த மாதிரியான டைம்லலாம் தசை வரும்போது ரொம்ப கடுமையாக இருக்கும் சுக்கிரனாக இருந்தாலும். ஸோ எனக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஜென்ரலாகவே எல்லோருக்குமே நமக்கு வந்து சுக்கிரனுடைய முழு ஒரு பவருமே நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், நமக்கு வந்து ஒரு தேஜஸான முகபாவம், ஒரு வசீகரத்தன்மை இல்லை என்று நினைப்பவர்கள், அதே போல் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து செல்வம் இல்லை, பெரிய கம்ஃபர்ட்ஸ் இல்லை லைஃப்ல நினைக்கிறவங்க எல்லாமே இந்திரனை வழிபட்டால் கண்டிப்பாக அனைத்துமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம வந்து இந்திரனுக்கு சொல்லலாம். ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயமாக, ஒரு வெல்த் அப்படின்ற மாதிரியான விஷயமாக, நமக்கு வந்து நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு விஷயமாக, எல்லா விஷயத்துக்குமே இந்திரன் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக பலன் தரக்கூடியதாக இருப்பார்னு வச்சுக்கோங்க. அதனால தான் நமக்கு பராசரர் இந்த மாதிரியான விஷயம், பராசரர் ஜெய்மினி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து குருவுடைய அதிதேவதையாகவும் சுக்கிரனுடைய பிரத்தியதி தேவதையாகவும் நமக்கு கூறிவிட்டு போய்விட்டு போயிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நம்ம ரொம்பவே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது. இந்த ப சித்ரா பௌர்ணமி நாளிலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முதல் நாள்லேயே உங்களுக்கு, அதாவது சேம் நான் உங்களுக்கு நீங்கள் இப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் செய்ய சொல்ல போகிறீங்க செய்ய போகிறீங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சேம் டே, அதாவது சண்டே அன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது. மண்டே அன்றைக்கி அதிகாலையிலே நீங்கள் வந்து பார்த்தோம்னா காலையில் சூரிய உதயத்தை தரிசித்து ஓம் இந்திராய நமக இந்திராய நமகன்னு எவ்வளோ தூரம் மந்திரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு மந்திரம் இருக்குது. அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து எழுத வேண்டியது, ஒரு மந்திரத்தினை வந்து சொல்ல வேண்டியதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ஒரு நாள்லேயே அதிகப்படியாக செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்த நாள் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பகல் வேளையில் கிழக்கு பக்கமாக பார்த்து ஓம் இந்திராய நமஹ என்ற ஒரு மந்திரம் நமக்கு வந்து கிழக்கு பக்கமாக எப்பவுமே பார்த்து காலையில் சூரிய மந்திரம் சொல்ல சொல்லுவோம். அதே மாதிரி இந்திர மந்திரமும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுவது, அதாவது மண்டே அன்னைக்கு சொல்கிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மண்டே அன்னைக்கு உங்களால் ஏதாவது சித்திரகுப்தன் கோயிலுக்கு போக முடிஞ்சதுன்னா சித்திரகுப்தர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வரதும் இந்திரனுக்கு வந்து பிரீதி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா அந்த மாதிரியான விஷயமாக நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களை பார்ப்பதற்கு முன்னால் இந்த பதினொன்றாம் தேதியும் சரி பன்னெண்டாம் தேதியும் சரி, பதினொன்றாம் தேதி நரசிம்ம ஜெயந்தி வருது. இந்த தரிசி நரசிம்ம ஜெயந்திக்கு அடுத்த நாள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி நாளுக்காக நம்ம வந்து வழக்கமாகவே சித்திரகுப்த பூஜையும், சித்திரகுப்த பூஜை பல காலங்களாக செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக மூணு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்திர பூஜையும் செஞ்சுட்டு இருக்கோம். இந்திர பூஜை இல்லை, இந்திர ஹோமம். இந்த சித்திரகுப்த பூஜை, இந்திர ஹோமம், முதல் நாள் நரசிம்ம ஹோமம், இதெல்லாம் சேர்த்து மிக குறைந்த அளவிலே சங்கல்ப கட்டணமாக நம்ம வந்து வைத்து பூஜை ஹோமம் டாட் ஆர்கில் இந்த ரெண்டு ஹோமத்துக்கும் வந்து வைத்திருக்கிறோம். இஷ்டப்பட்டவங்க அங்கே போய் அதில் வந்து நீங்கள் வந்து சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனை காலமாக இந்த இந்திரனை பற்றி பல விஷயங்களை நாம் சொல்லி அவங்கள இந்த இந்திரனை வந்து எப்படி வந்து ஒரு இந்து மதத்தை வந்து குறை கூறுவதற்கும் ஏளனப்படுத்துவதற்கும் பல்வேறு விதமான கதைகள் புனையப்பட்டு பல ஆயிரம் ஆண்டுகளாகன்னு சொல்லலாம் அந்த மாதிரியான விஷயமாக வந்துகிட்டு இருந்தது. அதில் வந்து இப்போ குறிப்பிட்டு ஒரு பார்த்தோம்னா ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸாக வந்து ரொம்ப ஏகப்பட்டது வந்திருக்குன்ற மாதிரியான விஷயமாக திரைப்படங்கள் எல்லாம் ரொம்ப கேவலமாக சித்தரித்து இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையுமே அது மாதிரியான விஷயமாக செஞ்சு நாரதராகட்டும் இந்திரனாகட்டும் இது மாதிரி பல்வேறு விதமான தெய்வங்களையும் வந்து ரொம்ப மோசமாக சித்தரித்து காமெடியினாக சித்தரித்து நம்மளுடைய யூஸ் பண்ணக்கூடிய ஒரு திருநீராகட்டும் ருத்ராட்ச கொட்டையாகட்டும் அல்லது நம்ம வந்து நம்ம போடக்கூடிய அந்த திருநாமமாகட்டும் இத்தனையுமே வந்து கேவலப்படுத்துவது, நம்மளுடைய ஊதக்கூடிய சங்கு எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறது, அந்த சங்கியம் வந்து கேவலப்படுத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களாக செஞ்சுட்டாங்க. அதில் அந்த இந்திரனும் ஒருத்தர். ஸோ அது மாதிரியெல்லாம் இல்லாமல் அதை மாற்றி நான் பல்வேறு விதமாக இந்திரனோட விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். பலரும் அந்த இந்திரனை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்திரனை வந்து இந்த ஒரு நாளில் இந்திர ஐடல் வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு டெய்லியே நீங்கள் வந்து மந்திரம் இந்திரனுக்கு விளக்கேற்றி மந்திரம் சொல்லுவது உங்களுக்கு அதிகப்படியாக செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம். அந்த ஒரு இந்திரனுடைய ஒரு பிம்பம், அதாவது சிலையும் வந்து பிராஸ் அது மாதிரியான ஒரு சிலையும் நம்ம வந்து கொடுக்குறோம் இந்த ஒரு நாளில். ஃபைவ் இன்ச்சு உங்களுக்கு அந்த பூஜா ஹோம் டாட் ஆர்கில் போ பார்த்து போனீங்கனாலே தேவைப்படுறவங்க அதை செலக்ட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க நார்மலாக சங்கல்பம் மட்டும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ இந்த ஒரு நாளில் வந்துடலாம். யூஸ்வலாகவே இந்த பௌர்ணமிக்கு வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா முதல்ல எடுத்தோடனே கை கால்களை கழுவிக்கொண்டு தலையில் வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. அல்லது குளித்து விட்டு நீங்கள் வந்து போய் சந்திரனை பார்த்துட்டு ஓம் சோமாய நமக சோமாய நமக சோமாய நமக என்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு, அல்லது ஓம் சந்திராய நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லிவிட்டு முடிஞ்சால் ஒரு மூன்று முறை பசும்பால், காய்ச்சாத பசும்பாலை வந்து அர்க்கியம் மாதிரி விட்டுட்டு வாங்க. அது அதிகப்படியான ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் வந்து நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். சேம் மெத்தட் இந்த ஒரு நாள்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரியான செஞ்சுட்டு திரும்ப வந்து சுவாமி மாடத்தில் உட்காந்துட்டு விளக்கேற்று நெய் விளக்கேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நெய் விளக்கேற்றி கொண்டு வழக்கம் போல் விநாயகர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகர் வழிபாடு செய்துட்டு மனதார நீங்கள் வந்து இந்திரனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், பிறகு வந்து சித்திரகுப்தனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பிரார்த்தனை உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் செஞ்சுட்டு யூஷுவல் மெத்தட்ஸ் இதெல்லாமே செஞ்சிருங்க. அதற்கு பிறகு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ஒரு தாந்திரிக் மெத்தட் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான ஒரு மெத்தடாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த தூபம் போடுறதுக்கு தூபக்கால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தூபக்கால் எடுத்துக்க வேண்டியது. இல்லைன்னா ஒரு பெரிய மண் சட் மண் விளக்கு இருக்கு இல்லையா, மண் விளக்காக எடுத்துக்கொள்ள வேண்டியது. முதல்லயே வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள்லேயே பௌர்ணமிக்கு எப்பவுமே நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க, ஜாஸ்மின் ஆயில் யூஸ் பண்ணுங்கள் விளக்கு ஏற்றுறதுக்கும் சரி, அல்லது ஜாஸ்மின் ஆயிலை டிஃப்யூசரில் போட்டு இந்த பௌர்ணமி நாளில் வச்சிங்கனாலும் உங்களுக்கு அதிகப்படியாக செல்வ வளம் கூடும். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜா ஜாஸ்மின் உண்மையான அந்த மல்லிப்பூ இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சர்டன் மெத்தட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அற்புதமாக உங்களுக்கு பல்வேறு விதமான செல்வ வளம் அப்படிங்கிறது, மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிறது, தன ஆகர்ஷணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கூடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் பௌர்ணமி நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த பௌர்ணமிலையும் எல்லா பௌர்ணமியிலுமே நமக்கு வந்து தயிர் சாதம் தானம் பண்ணுறது நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயம், பால் தானம் பண்ணுறது நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்னாலும் சித்திரகுப்த ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு சித்திரகுப்தனுடைய நாள் அன்றுக்கு தயிர் சாதம் தானம் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரும். அதனால் கண்டிப்பாக தயிர் சாதம் உங்களால் எவ்வளோ பேருக்கு முடியுமோ ரெண்டு பேராவது நீங்கள் வந்து தானம் பண்ணணும். உப்பில்லாத தயிர் சாதம்னு சொல்லுவாங்க, ஆனால் அது யாரும் இப்போ எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக தயிர் சாதமும் கொஞ்சம் ஊறுகாயும் இருக்க மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வைத்து கொடுத்துள்ள, அது ஏதாவது ஒரு காய்கறி இருந்ததுன்னா காயோ கறியோ, கறி இந்த சென்ஸ் நான்வெஜ் சொல்லலை, காய்கறி அப்படின்னு சொல்லுவாங்களே அதை சொல்கிறேன். ஸோ அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வைத்து தண்ணியோடு அது மாதிரியான கொடுக்குறது அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் நிவர்த்தி அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், செல்வம் அதிகமாக வருவதற்கு நம்மளுடைய கர்மா நிவர்த்தி அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் கண்டிப்பாகவே இருக்கும். ஸோ இப்போ இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன், அதனால் இதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த மண் தூபக்காலோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா மண் விளக்கு பெருசு எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் இதுவும் எடுத்துக்கோங்க, ஜாஸ்மின் பூ எடுத்துக்கோங்க. ஜாஸ்மின் ஆயில் போட்டு நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் விளக்கேற்றி வச்சாலும் சரி, இல்லை டிஃப்யூசரில் போட்டு நீங்கள் வந்து பண்ணாலும் சரி, நிறைய பேர் அது கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஜாஸ்மின் ஆயில் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி லோட்டஸ் ஆயில் எப்படி பண்ணுறதுன்றதுக்கெல்லாம் அந்த தனியாக வீடியோ நான் பல காலங்கள் பல வருஷங்களுக்கு முன்னாலே போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தோம்னா ரெகுலராக நீங்களே பண்ணி கொடுங்கன்னு கேட்குறதுனால நம்மளுடைய பூஜா ப்ராடக்ட்ஸ்லேயும் வந்து இந்த ஜாஸ்மின் ஆயில் இருக்குது. ஸோ ஜாஸ்மின் ஆயில் அந்த மாதிரியும் நான் வந்து பியூர் ஜாஸ்மின் ஆயில்ங்கிறது நம்மளே இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஒரு நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை, அதாவது நீங்கள் வந்து தேவை உங்களுக்கு வந்து இருபத்தி இரண்டு மல்லிப்பூ நிறைய எடுத்துக்கிட்டாலும் நல்லது தான். நீங்கள் வந்து விளக்கை தெய்வமாக பாவித்து கொண்டாலும் சரி, அதாவது இந்திரனாகவோ அல்லது வந்து பார்த்தோம்னா சித்திரகுப்தனாகவோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வமாகவோ ஏதோ ஒரு யூனிவர்சல் பவர் அப்படின்னு வச்சுக்கலாம், அது மாதிரி நீங்கள் வந்து பாவித்து கொண்டாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் ஆல்ரெடி நான் உங்களை நெய் விளக்கு ஏற்றி வைக்க சொல்லியிருந்தேன், நடுவில் ஜாஸ்மின் விளக்கு ஏற்றி வைக்க சொல்லியிருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பிக்க வேண்டாம், அது தனியாக ஏற்றி வைக்க சொல்லியிருந்தேன். டிஃப்யூசரில் போடுறோம்னா அது தனியாக போட சொல்லியிருந்தேன். பூஜைக்கு அந்த ஜாஸ்மின் ஆயில் யூஸ் பண்ணலாம், பட் இந்த பூஜைக்கு இல்லை.
இந்த பூஜைக்கு நீங்கள் நெய் விளக்கு தான் ஏற்றிக்கணும். அதுதான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அந்த நெய் விளக்கை ஏற்றிக்கிறீங்க, முன்னால் வந்து நீங்கள் உட்காந்துடுறீங்க. உங்களுடைய எல்லா தெய்வங்களையுமே விநாயகரை வழிபட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாத்தையும் வழிபட்டு விட்டு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டியது. உங்களுடைய சங்கல்பம் என்னவோ அந்த சங்கல்பம் என்னன்றதை சொல்லிடுங்க. அது சங்கல்பம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கும் முன்னால் இந்த விளக்கோ அல்லது தூபக்காலோ வச்சிடுறீங்க. ஹோமம் மாதிரி ஒரு மினி ஹோமம்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா மைக்ரோ ஹோமம்னு கூட சொல்லலாம். அது மாதிரியான விஷயமாக கொஞ்சம் கற்பூரத்தை எடுத்து ரெடியாக வச்சுக்க வேண்டியது. முடிஞ்சால் இது எடுத்துக்கோங்க, கார்டமம், that is ஏலக்காய். ஏலக்காய் இருந்தால் நல்லது, இல்லை உங்கள் என்னால் வந்து இருபது இருபத்தஞ்சி ஏலக்காய்லாம் போட முடியாது அப்படின்ற மாதிரி தான் விட்டுறலாம். வெறும் ஜாஸ்மின் மட்டும். நெய் வந்து கொஞ்சம் தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து உருக்கி வச்சுக்கோங்க, உருக்காமல் வைக்க வேண்டாம், உருக்கி வைத்துக் கொள்ளுங்கள். வச்சுட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றிடுறீங்க இல்லையா, அந்த கற்பூரத்தை ஏற்றிக்கோங்க. இதில் வந்து ஹோமம் அப்படின்றதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம பொதுவாக ஹோமத்துக்கு என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து சமித்து போடுவோம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விறகு போடுவோம் இல்லையா. விறகுனா அந்த குச்சி ஸ்ராயின்னு சொல்லுவோம், அதுவோ அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வரட்டி இருந்ததுன்னா வரட்டி போடுவோம். இது ரெண்டுமே இதற்கு யூஸ் பண்ணக்கூடாது, அதனால யூஸ் பண்ண வேண்டாம். கற்பூரம் யூஸ் பண்ணலாம். கற்பூரம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஜாஸ்மின் இருக்கு இல்லையா, ஒரு ஜாஸ்மின் எடுத்து நெய்யில் வந்து டிப் பண்ணிடுறீங்க. டிப் பண்ணி எடுத்துட்டு நெய்யில் மட்டும் டிப் பண்ணி எடுத்துடுறீங்க. நான் வந்து இந்த ஏலக்காய் முடியும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏலக்காயும் கையில் எடுத்துக்கோங்க, கையில் எடுத்து போட்டுக்கோங்க. இதில் என்னென்னா இந்த சின்ன சின்னதாக நிறைய கற்பூரம் உங்களுக்கு தேவைப்படும், அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த கற்பூரம் வந்து நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இதை செய்கிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கற்பூரம் கம்மியாக யூஸ் ஆகும். இதை ஃபாஸ்ட்டாக செய்யலாமான்னா ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு லெவன் டைம்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கற்பூரம் மெத்தட் செய்கிறீங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் தானாக அணைஞ்சிரட்டும். நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தினை வந்து ஒரு ஒன் not eight times சொல்லுங்கள். கடைசியாக முடிக்கும்போது ஒரு லெவன் டைம்ஸ் சேம் ப்ராசஸ். மல்லியை எடுத்துக்கோங்க, நெய்யில் டிப் பண்ணிக்கோங்க, இந்த மந்திரத்தினை சொல்லிவிட்டு அந்த அக்னியில் போட்டுறது. முடிஞ்சால் சேர்த்தி கார்டமும் சேர்த்தி ஏலக்காயும் சேர்த்தி போடுறீங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட் லெவன் டைம்ஸ் இது மாதிரி same process, last eleven times same process. ஓவராலாக நடுவில் ஒரு ஒன் not eight times இந்த ஒரு மந்திரத்தினை சொல்ல வேண்டியது. இந்த மந்திரம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா செல்வத்தை அள்ளி கொட்டக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கும். ஒரு சில மந்திரங்கள் எல்லாம் ஒரு நாள் சொன்னாலே பலன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு மந்திரம். ஆனால் அந்த ஒரு நாள்ங்கிறது எந்த நாள் அப்படின்னு பார்த்தா அதுக்கு உண்டான ஒரு முகூர்த்தத்துக்கு தகுந்த நாளாகவும், எந்த நாள் எல்லா விதமான ஆஸ்பீஷியஸ்னஸையும் அதிகப்படியாக செல்வ வளத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் முகூர்த்தமாகவும் இருக்க வேண்டும். அது மாதிரியான ஒரு முகூர்த்தம் தான் இந்த ஒரு சண்டே நைட்டு. ஸோ அதனால் சண்டே நைட்டே இதை வந்து செஞ்சிடறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மண்டே அன்றைக்கி ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து இதை திருப்பி ரிப்பீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரிப்பீட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸ் வரணும் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு சண்டே சொல்லியிருந்தேன். மண்டேவும் இதை செய்யும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடட் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மண்டே அன்றைக்கி நீங்கள் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் எட்டு மணிக்கு முன்னால் ஒரு தடவை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாவும் நீங்கள் சொல்லிடலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு மந்திரம் அப்படின்றது நீங்கள் சொல்கிறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி எட்டுன்றது என்ன முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயமெல்லாம் நினச்சிருக்கவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே கூட சொல்லணும்னு நினைக்கிறவங்களும் ஒரு இருபது நிமிடம் வரைக்கும் இது சொல்லலாம். இருபது நிமிடம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொன்னால் அதிகப்படியான ஒரு பலன் சேரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இருபது நிமிஷம்னே சொல்லியிருக்காங்களான்னா நம்மளுடைய பழங்கால கிரந்தங்கள்ல இந்த மாதிரியான விஷயமாக சொல்ல மாட்டாங்க.
ஒவ்வொரு நாழிகை அப்படின்ற மாதிரியான விஷயமாக, ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அரை முகூர்த்தம் இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு ஒரு விஷயமா சொல்கிறேன். அரை முகூர்த்தம்னா கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷம் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருபத்தி இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே நம்ம சொல்கிறது ஒரு நிமி ஒரு அரை நிமிஷத்துக்குள்ளாக, அதாவது அரை முகூர்த்தத்துக்குள்ளாக, அரை நிமிஷம் இல்லை, அரை முகூர்த்தத்துக்குள்ளாக அப்படின்ற மாதிரி. ஸோ சொன்னாலும் நல்ல ஒரு பலன் தரும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ங்கிறது நீங்கள் சொல்லலாம், அல்லது ஒன் not eight times தான் முடியும்னா ஒன் not eight times சொல்லலாம். எப்படி செஞ்சாலுமே first eleven minutes last eleven minutes மட்டும் இந்த ஒரு விஷயத்தை சொன்னால் போதும். நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமானது காமதாயகாய நமக, காமதாயகாய நமக, காமதாயகாய நமக, காமதாயகாய நமக, ஓம் காமதாய நம, ஓம் சொல்லணும், ஓம் காமதாயகாய நமக, ஓம் காமதாயகாய நமகன்னு ஒவ்வொன்றும் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து போட்டுட்டு வாங்க. இது வந்து அற்புதமான பலன் தரும். அடுத்தது நீங்கள் வந்து பார்க்க போகிறதுங்கிறது வந்து பார்த்தோன்னா ஏஞ்சல். இது வரைக்கும் நம்ம வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்னு பார்த்துருப்போம், நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு சில ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபேரி காட் மதர் கொடுத்துருந்தேன், வேறு ஒன்று ரெண்டு கொடுத்துருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அது வரைக்கும் யாருமே கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தர் ஆரம்பிச்சாங்க. இப்பொழுது நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ஒரு ஏஞ்சல் அப்படின்ற மாதிரியான விஷயம் சடனாக உங்களுக்கு வந்து வெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு நாளில் நான் பண்ண சொல்கிறது இதை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யலாம். அட் the same time நீங்கள் ஸ்டார்டிங் டே இந்த ஒரு டேவாக இருக்கணும். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இந்த நான் சொன்ன இந்த ஆல்ரெடி சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இப்போ இந்த சுவாமி மாடத்தில் உட்காந்து செய்ய சொன்னது, அதெல்லாம் செய்யாமல் இதை மட்டும் செய்யலாமான்னு கேட்டால் பலன் இல்லை. அதனால் அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து பெண்கள் அவுட் ஆஃப் ஹவுஸாக இருந்தீங்கன்னா மட்டும் இந்த சுவாமி மாடத்தில் இருக்கிறத தவிர்த்துட்டு இதை செய்யலாம். இந்த ஆண்கள் வந்து கம்ஃபர்ட்டுக்காக, ஆண்களோ இல்லை பெண்களோ கம்ஃபர்ட்டுக்காக என்னால் அது செய்ய முடியாது, எனக்கு நான் இதை மட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பலனும் இருக்காது. செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதனால் அந்த ஒரு விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப பர ரொம்ப எக்ஸாக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயமாக உங்களுக்கு ஒரு பே ஒரு பேக்கேஜ் அப்படின்ற மாதிரியான விஷயமா இதை சொல்லலாம். இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிற இந்த ஒரு ஏஞ்சல் வந்து ட்ரெஸ்கீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த ட்ரெஸ்கீஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இது ஒரு இத்தாலியன் ஏஞ்சல் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் ஜென்ரலாக மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டோ எழுதிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு நாளில் மட்டும் எழுதினா போதும். எனி கலர் பென், நீங்கள் எந்த கலர் பென்னு தயவு செஞ்சு கமெண்ட்டில் கேட்காதீங்க. Any colour pen will do. So இப்போ மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீனஸ் மவுண்ட் இருக்கு இல்லையா, இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே இல்லை, இங்கே இந்த இடத்துல, அதாவது உங்களுடைய தம்பு இருக்கு இல்லையா, தம்போடைய சேர்ற இடம் இருக்குது, அந்த வீனஸ் மவுண்ட்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ரப் பண்ணிட்டே நீங்கள் சும்மா உட்காந்துருக்கும் போது கூட சும்மா இப்படி ரப் பண்ணிட்டே, இடது கை இடது கை எதில் வேணால் பண்ணலாம். ஸோ ரப் பண்ணிட்டே இது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சாண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக சாண்ட் பண்ணிட்டு இருந்தாலே பலன் தரும். ஃபர்ஸ்ட் டே மட்டும் இந்த மாதிரி எழுதினா போதுமானது. இதை எழுதுறது அப்படின்ற வந்து வேறு என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே இந்த ஒரு நாளில் மட்டும் சித்ரா பௌர்ணமி நாளில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக எழுதிடுங்க. முதல்ல எடுத்தோம் உங்கள் பேர் போட்டுக்கோங்க, உங்களுடைய நட்சத்திரம் தெரிஞ்சால் நட்சத்திரம் போட்டுக்கோங்க, கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் போட்டுக்கோங்க, உங்கள் குலதெய்வம் பேர் எழுதிடுங்க, உங்கள் இஷ்டதெய்வம் பேர் எழுதிடுங்க. இதெல்லாம் எழுதி முதல்ல வச்சுக்கோங்க. அகைன் வந்து பார்த்திங்கன்னா பின்னால் வந்து என்னென்ன உங்களுடைய சங்கல்பம், உங்களுடைய இன்டென்ட் என்ன, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவை, உங்களுடைய டிசையர்ஸ் அப்படின்றத விட அது வந்து எவ்வளோ ஒரு ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடந்தே ஆக வேண்டும் என் வாழ்க்கையில், இது நடந்தால்தான் என்னுடைய வாழ்க்கை வந்து திருப்தியானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் எழுதி கொள்ள எழுதி கொள்ளலாம். அது அந்த இந்த மாதிரியான ஒரு இன்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சும்மா எனக்கு ஆசை, எனக்கு போகும்போது அப்படியே எனக்கு இது வாங்கணும் ஆசை, அது வாங்கணும் ஆசை, மனிதர்களுக்கு எல்லாருக்குமே இருக்க தானே இருக்கும். பார்க்குறது எல்லாத்தையுமே நம்ம வந்து முடிஞ்சால் ஒரு ரெண்டு யானையை கூட வாங்கி கட்டி வைக்கலாம், அது கூட ஆசையாக தான் இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி இல்லாமல் நம்மளுடைய டிசையர் அப்படிங்கிறது, நம்மளுடைய இந்த இன்டென்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, அது ஈவன் அந்த டிசையருங்கிற வார்த்தையை கூட நான் தவிர்க்க விரும்புகிறேன். அந்த இன்டென்ட் அப்படின்றது எப்படி இருக்கணும்னா, உள்ளே வந்து அது அப்படியே கொழுந்து விட்டு எரியக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு விஷயமாக, நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். கடன் தீரணும் கடன் தீரணும்னு நினச்சிக்காதீங்க. இதை நான் பல தடவை சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. பணம் வரணும் பணம் வரணும்னு நினச்சிக்கோங்க. ஸோ கடன் பணம் வந்தால் ஆப்வியஸ்லி நீங்கள் கடன் கொடுக்க தான் போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மற்றவங்ககிட்டேருந்து உங்களுக்கு க கொடுத்த கடன் திரும்பி வரணும்னாலும் நீங்கள் பணம் திரும்பி வரணும் பணம் திரும்பி வரணும்னு தான் நினச்சிக்கோங்க. அது மாதிரி நினைக்கிறது நல்ல பலன் தரும். ஸோ இந்த ட்ரெஸ்கீஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு நாளில் எழுதிட்டு வரலாம். டெய்லி எழுதுறது உங்கள் இஷ்டம். மற்ற நாளில் நீங்கள் இந்த வீண மவுண்டில் தேய்ச்சிக்கிட்டீங்கனாலே போதும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஒரு பலன் தரும். இது நீங்கள் எவ்வளோ தடவை எழுதணும்னா அன்ரோல் நோட்டில் ஒரு பக்கம் ஃபுல்லாக எழுதினால் போதுமானது. எனக்கு பத்து டைம் இருக்குது, நான் ஒரு பத்து பக்கம் எழுதுறேன்னாலும் அது எழுதலாம், அது உங்கள் இஷ்டம். ஸோ அது எந்த பேனாவில் கலர் பேனாவில் எழுதணும்னு கேட்காதீங்க, பதில் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்துங்க. அந்த நோட்டை என்ன பண்ணணும்னு ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்கக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா இது வரைக்கும் பார்க்காம இருந்து இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, அவர்கள் அந்த பேப்பரை வந்து கிழிச்சு ஒரு நாள் மட்டும்தான் எழுத போகிறீங்க. பேப்பரை கிழிச்சு உங்களுடைய பேக்கெட்டில் வச்சுக்கலாம், கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், நகை வைத்திருக்கிற இடத்துல வைக்கலாம், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிற இடத்துல வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே இருக்கட்டும், அது மாதிரி எதுவும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது பாட்டுக்கு அது மாதிரியான விஷயமா டெய்லி எழுத போகிறோம்னா அந்த நோட்டை அப்படியே டெய்லி யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச உடனே இந்த மாதிரியான நான் சொன்ன மாதிரியான இடங்கள்ல எங்கேயாவது வைங்க, அல்லது தலகாணி கடியில் வச்சுக்கிறது கூட நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த சித்திரகுப்த நாள், இந்த ஒரு நாளிலே உங்களுடைய இதுவரைக்கும் இருந்த மனக்லேசங்கள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி எல்லா விதத்திலையும் உங்கள் வாழ்வு மென்மேலும் ஒளிரச் செய்வதற்கு என்னுடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக இருக்கும். நம சிவாய.